சிவ
சிவம், பரமசிவம். அவர் பேரு பார்வதி.
என்னது?
இல்ல இல்ல, என் பேரு பரமசிவம், அவர் பேரு பார்வதி.
என்னம்மா உளர்ற?
அவரு பரமசிவம், என் பேரு
சிவராமா.
அவன் சிவராமன்றான்.
இல்ல, அவர் வேற யாரையோ கூப்பிடுறாரு சார்.
என்னங்க நீங்க குழந்தைங்களை போட்டு விரட்டிட்டு இருக்கீங்க?
வாழ பேர் ஏமின்னு விசாரிச்சுக்குண்டி.
ஒன்னும் பயப்படாதீங்க. நேத்து நைட்டே சாருகிட்ட உங்களை பத்தி நான் பேசிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு பயப்படுறீங்கன்னா, சாரு தமிழ்ல பேசுறாரு, அதுக்கு தானே. இன்ஸ்பெக்டர் நம்ம ஃப்ரெண்டு தான். பாகுனாரா சார்? நேனு பாகுனார் சார். யூனிஃபார்ம் போட்டா பிகு பண்ணிப்பார்.
எதுக்கும் பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
Thanks sir.
Thanks sir.
அதே மாதிரி எல்லா வீட்லயும் ஆம்பளைங்களை பேச விடாம பொம்பளைங்களே பேசிட்டு இருக்காங்க. நீயாவது உன் புருஷனை கொஞ்சம் பேச விடுமா? என்ன நான் சொல்றது?
அவனவனு மீறு வேறண்டி. உன் பொண்டாட்டி மாட்டினாட்டாரும், என் பொண்டாட்டி எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. தோ வசுந்தி.
நான் செய்த குறும்பு உண்டாச்சி கரும்பு.
டேய், செய்யறது செஞ்சுட்டு கரும்பு குறும்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமாண்ணே, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேண்ணே.
ஏன்?
நான் அப்பாவா போறேண்ணே. நீங்க எப்ப நான் அப்பாவா போறீங்க?
நான் ஆஃப் ஆயிட்டேன்.
என்னண்ணே சொல்றீங்க?
பின்ன என்னடா, நான் என்ன சர்க்கஸ் கம்பெனியை நடத்திட்டு இருக்கேன்?
ஆ ஆ
பொண்டாட்டிங்கிற பேரில் யானையை கல்யாணம் பண்ணிட்டு ஏற்கனவே தீனியை போட முடியாமல் அவஸ்தைப்பட்டுக்கிறேன்.
ஐயோ
பத்தாவது கம்பெனி வேறு நஷ்டத்தில் ஓடுதுடா. அவளை மாதிரியே ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்க, என்ன நானே விற்றுக்க வேண்டியதுதான்.
அண்ணே, அண்ணியவனே யானேன்னு சொல்றீங்க?
சாதாரண யானை இல்லை, குமுக்கி யானை.
ஒரு நிமிஷம்.
டேய், என்ன இதெல்லாம் போய் என் முன்னாடி சொல்ல போறியா?
இல்லைண்ணா, உச்சா போயிட்டு வரேன்.
ஆ, போ போ போ, இதெல்லாம் அடக்கி வச்சுருந்தா ஆபத்து வரும். ஒரு வாரிஸ் உருவானதுமே நம்மளை கேள்வி மேலே கேள்வி கேட்குறான். என்ன இது கொடுமையா இருக்குது?
ஹே, இவனை பாத்திருக்கியடா?
ஏய், போட்டோவை காமிச்சு கேட்காத, சிவராமனை தெரியுமான்னு கேளு.
சிவராமன் தெரியுமாடா?
சிவனை தெரியும், ராமனை தெரியும், சிவராமனை நான் பார்த்ததே இல்லையே.
ஏய், குடிகாரங்கிட்ட என்னடா பேச்சு, வண்டி ஏறுடா.
சார். என்ன சார் இவ்வளோ டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு ஒரு கட்டிங் வாங்கி கொடுக்காம போறீங்க? போயிட்டே சரி, இன்னுமா வந்து நிற்கிற?
ம், வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, போகலாம் வாங்கண்ணே. அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஊர்ல பட்டசாரை நல்லா இருக்கு, அடிக்கலாம் வான்னு கூட்டு வந்திருக்கியே, என்னண்ணே இது?
நம்ம ஏரியாவில் ஆயிரக்கணக்கான ஒயின் ஷாப் இருந்தாலும் இந்த ஏரியாவோட சாராயத்தை குடிச்சிட்டு இந்த கோங்குரா ஊறுகாவை நக்குன்னு வச்சுக்க, சும்மா கும்முன்னு தூக்கிடும். நீ வேணா அடிச்சு பாரு. யாரா அவன் என்ன அடிக்கிறவன்?
பிசி பெருமாள் நாயுடு.
ஏమి சார் வாங்குனாரா? இக்கடத்தான் மிக்க பணியா?
டேய், நீங்க தமிழ்நாட்டுல தமிழை கொலை பண்ணது போதும், இங்க ஆந்திரால வந்து தெலுங்கை கொலை பண்ண வேணாம். தமிழ் எனக்கு நல்லா தெரியும், நீ தமிழ்லயே செப்பு.
நல்லா இருக்கீங்களா சார்? என்ன சார் இங்க டியூட்டியா?
டியூட்டி தான். ஏன்டா பட்ட சாராயத்தை கையில வாங்கி வச்சுக்கிட்டு குடிச்சிட்டு ரோட்ல கலாட்டா பண்ண பாக்குறீங்களா?
சார் இது தண்ணி சார். யார் சார் சொன்னது சார்?
யாரை ஏமாத்த பாக்குற? இது பட்ட சாராயம் தான். நல்லா ஸ்டேஷனுக்கு.
சார் இது தண்ணி சார்.
டேய், மறுபடியும் மறுபடியும் போய் சொன்னா ரெண்டு பேரையும் முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன். இது சாராயம் சாராயம் சாராயம்.
சார் இவனை பொய் சொல்லி மயக்கிறதுக்காக சும்மாவே பச்சை தண்ணி சாராயம்னு சொன்ன சார். நீங்க
என்ன ஏமாத்தலாம் முடியாது. மரியாதையா நட ஸ்டேஷனுக்கு.
சார் உனக்கு நம்பிக்கை இல்லை, குடிச்சு பாரு சார்.
குடிச்சு
வேணானே, மாட்டிக்க போறோம்.
கம்முனுடா. தண்ணி தான் சார், நீங்க குடிச்சு பாருங்க சார்.
என்னடா சுரு சுருங்குது?
காய்ச்சல் தண்ணி சார். இப்ப பாருங்க சார்.
இப்ப விறுவிறுன்னுது.
காம்பினேஷன் சார். தூக்கி தூக்கி குடிங்க, கப்பு நடிங்க.
டேய், என்ன திமிரு இருந்தா போலீஸ்காரனுக்கு பட்ட சாராயம் கொடுத்து ஏமாத்துவே நீ? ஸ்டேஷனுக்கு.
நான் எதுக்கு ஸ்டேஷன் வரணும்?
டேய், உன்னை நான் ஸ்டேஷனுக்கு இட்டுட்டு போய் சாராய கேஸ்ல உள்ள தள்ளலன்னா நான் பாதி மீசை எடுத்துக்கிறேன்டா.
சார் உங்களுக்கு ரெண்டு பக்கமே மீசை இல்லையே சார்.
டேய்
நமஸ்காரம் சார்.
டேய், போலீஸ் நான் இங்க இருக்கும்போது நீ யாருக்கு சொல்லிட்டு அடிக்கிற?
உங்களோட பெரிய ஆபீசரை பார்த்து தான்.
யாரா அது? சார், இவன் பப்ளிக் ரோட்ல சாராயம் குடிச்சிட்டு போற வரவங்க கிட்ட எல்லாம் கலாட்டா பண்றான் சார். இவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுங்க சார்.
சார் நான் ஆடாம நிக்கிறேன், இவர் ஆடிக்கிட்டே நிக்கிறாரு. யார் குடிச்சிருக்காங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க சார்.
ஆமா சார்.
யோ, என்னையா பிரச்சனை?
சார் சாராயத்தை குடிச்சிட்டு ஊறுகா ஊட்டி விடு ஊறுகா ஊட்டி விடுன்னு டிஸ்டர்ப் பண்றாரு சார்.
யோ, போலீஸே நடு ரோட்ல குடிச்சிட்டு கலாட்டா பண்ணா பப்ளிக் என்னையா நினைக்கும்? போங்கயா.
ஒஸ்தான் சார்.
வரேன் சார்.
டேய், உன்னை நான் பிடிக்காம விட மாட்டேன்டா.
யோ, உன்னையே சார் பிடிச்சிருக்காரு சார், கொண்டு போங்க சார். நான் பார்த்துட்டு வரேன்.
அண்ணே நம்மளுக்கு எதுக்கு ஊர் வம்பு, வாங்கண்ணே போலாம்.
ஊருக்குள்ள ஒரு பிரச்சனை தீர்த்து வைக்கணும்டா, வாடா.
வேணானே.
ஏமா என்ன பிரச்சனை?
இது என் சொந்த பிரச்சனை.
சொந்த பிரச்சனை வீட்டுல வச்சுக்கமா, ரோட்ல என்ன நாலு பேர் கேட்கத்தாமா செய்வாங்க.
எனக்கு வீடு கிடையாது, அதனாலதான் இங்க கொளுத்திக்க போறேன்.
கொளுத்திக்க போறியா? அதனாலதான் என்ன பிரச்சனை கேக்குறேன்.
நீ உன் வேலையை பார்த்துட்டு போயா.
இந்த பாருமா, இந்த மாதிரி மரியாதை குறைவெல்லாம் பேசக்கூடாது. நான் உனக்கு அண்ணன் மாதிரி, நீ எனக்கு தங்கச்சி மாதிரி. எந்த பிரச்சனையா இருந்தாலும் கீழே வந்து சொல்லு.
என்னையா சொன்ன?
நான் அண்ணன் மாதிரி கீழே வாமா.
என்னது அண்ணனா?
ஆமாமா.
விடுங்கடே தாரு, இப்ப வரேன்.
இதுதான் தங்கச்சி கலகு.
என்னையா சொன்ன?
அண்ணன் மாதிரி சொன்னேன்.
அண்ணன் மாதிரியா?
ஐயோ, என்னம்மா என்னம்மா முடியெல்லாம் பிடிக்கிற?
அண்ணன் மாதிரி. என் பிரச்சனையே அண்ணன் தாயா. சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு என்ன வீட்டை விட்டு துரத்திட்டான்.
வலிக்குது.
அவனை கொளுத்தலான்னு நினைச்சேன், அவன் ஓடிட்டான். ஆனா நீ இப்ப அண்ணன்னு சொல்லி வந்து மாட்டிக்கிட்ட.
ஐயோ ஐயோ, கொளுத்த போறியா?
இப்ப நான் உன்னை கொளுத்த போறேன். ஏண்டா வெண்ண, நீ எனக்கு அண்ணனா?
ஏம்மா அம்மா, நான் அண்ணன் இல்லம்மா, நான் ஒரு டுபாக்கோர்மா, நான் ஒரு புறம்போக்குமா.
இரியா, உன்னைய கொளுத்தாம விட மாட்டேன்.
அம்மா என்ன விட்டுருமா, இந்த பொண்ண மாதிரி ஓடுறம்மா.
யோ நில்லு.
இப்பதான் டியூட்டிக்கு வரேன், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது.
நம்மளுக்கு ஃப்ரீயா இருக்கணும். இடத்த பத்தி நீ கவலைப்படாத, எந்த இடமா தான் நான் பாத்துக்கிறேன்.
சரிண்ணே.
மாட்டியா? இல்ல மவன வர. ஏண்டா பட்ட சாராயத்தை பச்சை தண்ணின்னு சொல்லி அன்னைக்கு என்ன குடிக்க வச்சு என் டிபார்ட்மெண்ட்டை என் மேல ஆக்ஷன் எடுக்க வச்சல்ல, இன்னைக்கு கையங்களும் மாட்டினியா? நிறைய ஸ்டேஷனுக்கு.
சார் இப்பவும் சொல்றேன் சார், இது சாராயம் இல்ல சார், பச்சை தண்ணி சார்.
எத்தனை வாட்டி போய் சொல்லி என்னை ஏமாத்த பாக்குறேன்? நிறைய ஸ்டேஷன்.
வரமாட்டேன் சார்.
அண்ணே வேணாண்ணே வேணாண்ணே, வந்துடுறேன்
நான் வரமாட்டேன் சார்.
சார்.
ஐயோ இன்ஸ்பெக்டர் வர்றாரு.
வந்தவனை நீங்களே அரெஸ்ட் பண்ணுங்க சார். வாங்க வாங்க சார் வாங்க. பாத்தீங்களா, அன்னைக்கு இதே மாதிரிதான் பட்ட சாராயத்தை பச்சை தண்ணின்னு என்னை குடிக்க வச்சு உங்களை வச்சே என் மேல ஆக்ஷன் எடுக்க வச்சான். அன்னைக்கு இவன் பேச்ச கேட்டுக்கிட்டு என்ன ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ணிக்கல, இன்னைக்கு கையங்களவா மாட்டிக்கிட்டான்.
சார்
சார்கிட்ட குர்ரா.
குடியா
சார் இப்போ சொல்றேன் சார், இது சாரா இல்ல சார், தண்ணி தான் சார்.
குடுங்கறல்ல.
அப்ப குர்ரா.
வேணாம் சார், வேணாம் சார்.
ஏன்டா குடுத்தா மாட்டிப்பேன், அதனால தானே குடுக்க மாட்டேங்கிற.
சார்
குடியா பார்க்கலாம்.
ஐயோ
பச்சை தண்ணி தாயா, அப்புறம் ஏன் குடிக்க வேணாம்னு சொன்னேன்?
சார் ரெண்டுக்கு போனதுக்கு அப்புறம் கழுவுறதுக்கு வச்சிருந்தேன் சார். நான் வேண்டாம் ஏட்டையா தான் கொடுத்தாரு.
யோ கழுவ போற தண்ணியை குடிக்க சொல்றியா? உன்னை 3 மாசம் சஸ்பெண்ட் பண்றியா?
சார் எனக்கு அவசரமா வருது சார்.
நான் வேலைக்கு போனாலும் பிரச்சனை என்ன தேடி தேடி வருது.
ஹாய் வா வா.
என்னம்மா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேண்ணா.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
2-3 நாள்ல டெலிவரி ஆயிடும்னு சொன்னாங்க.
எங்க உனக்கு காணோம்?
ஓனரை பாத்துட்டு வரேன்னு போயிருக்காரு.
சரி
இந்தா.
ஐயோ வர்க்கெல்லாம் வேணாம்க்கா.
வர்க்கை யார் கொடுத்தா? அஸ்கு புஸ்கு. விஜய் அம்மாவோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஊருக்கு போயிருக்காங்க, சாவி கொடுக்க சொன்னாங்க, வச்சுக்கோ.
ரொம்ப நேரமா கடையில போன் அடிச்சிட்டு இருக்குக்கா, யாருக்கு என்ன அவசரம்?
எவனோ குழிய தோண்டி ரெடியா வச்சிருக்கான், இதுல பணத்தை போட்டு எஸ்கேப் ஆயிடலாம்.
சரி வாடா போட்டலாம்.
ஏய் யாரோ வர மாதிரி இருக்குடா,
வாடா ஓடிடலாம்.
அப்பா டேய், ஆஹா, ஏண்டா சிங்கிள் டீ குடிச்சிட்டு வர்றதுக்குள்ள பள்ளத்தை பார்த்ததுமே தூக்கமா? இந்த குழியை தோன்றது எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா உன்னை? டேய் ஏன் தர்றா? டேய் இதோ பாருடா, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ சிரிச்சிட்டே தூங்குறியா? உன்னை காலை புடிச்சு இழுத்து. என்னது? ஐயோ ஐயோ, கொலை! யாரோ கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க, யாரோ கொலை பண்ணிட்டு போட்டுட்டாங்க. ஐயோ டேய், என்னடா அது?
சார்.
என்ன
சார், இவன் யாருன்னு எனக்கு தெரியாது சார், சத்தியமா சார்.
2 முறை சாராய கேஸ்ல உன்னை உள்ள தள்ளணும்னு பார்த்தேன், உன்னால நான் சஸ்பெண்ட் ஆனேன். ஆனா இப்போ கொலை கேஸ்ல நீ உள்ள போற.
கொலை கேஸா? சார் சார் சார், ஐயோ இல்ல சார்.
காலத்துக்கு உனக்கு களிதாண்டி.
சார், இவன் யாருன்னு எனக்கு தெரியாது சார். சொன்னா கேளுங்க சார், ப்ளீஸ் சார்.
டேய், தூக்குடா பணத்தை. பணமும் கையுமா மாட்டி இருக்க, உனக்கு ஒண்ணும் தெரியாதா? தூக்குடா.
சார் நான் இல்ல சார், சொன்னா கேளுங்க
டேய், தூக்குடா பணத்தை, தூக்குடா.
சார். ஒரு ஆள் எப்படி சார் பாடி தூக்குறது? நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஒரே ஆளா தூக்கிட்டு வந்து போட்ட இல்ல.
நான் போடல சார், சொன்னா கேளுங்க சார்.
டேய், சும்மா சும்மா போய் சொல்லிக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான்.
சார் ஆமா சார், நான் தான் சார் கொலை பண்ண ஒத்துக்கிறேன் சார். நீங்களும் வந்து ஒரு கையை பிடிங்க சார், தூக்குங்க சார்.
தூக்கு.
பிடிங்க சார், பிடிங்க சார்.
ம்,
நான் காலை பிடிச்சிக்கிறேன், நீங்க கை பிடிங்க. தூக்குங்க சார், தூக்குங்க.
தூக்குடா.
ஓகே சார், வரும் சார். பத்திரம் பத்திரம் பத்திரம். அப்பாடா.
என்ன நாருதுடாப்பா.
சார் தொப்பி, இது லட்டி, மூணையும் பத்திரமா பிடிச்சிக்கங்க. அப்பாடா.
டேய், ஏன்னா லஞ்சம் கொடுக்குற மாதிரி பணத்தை கொடுத்துட்டு நீ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க?
சார் சத்தியமா சொல்றேன், அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது சார்.
அப்ப எனக்கு இதுக்கு சம்பந்தமா?
அது எனக்கு தெரியாது சார். நான் வேலை செய்ய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார், போங்க சார்.
டேய், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? நல்லா ஸ்டேஷனுக்கு.
நான் டியூட்டியில் இருக்கேன் சார்.
நானும் தான் டியூட்டியில இருக்கேன்.
அப்ப போய் டியூட்டியை பாருங்க சார்.
யோ, என்னையா அது?
சாரே வசதி நமஸ்காரம் சார்.
என்னையா நடக்குது
அவரே கேட்டுங்க சார், நான் செப்பன தப்பாயிடும் சார்.
சொல்லியா?
டேய், நீயே சொல்ற.
சார் நான் தொழிலுக்கு என்னைக்கு துரோகம் பண்ண மாட்டேன் சார். நான் பாட்டுக்கு கேபிளுக்கு குழி தோண்டிட்டு இருக்கிறேன். எங்கேயோ ஒரு பாடி எடுத்துட்டு வந்து புதைச்சிரு புதைச்சிருன்னு என்ன உயிரை வாங்கிட்டு இருக்காரு சார்.
டேய் சார், இல்ல சார், இந்த பணம் அங்கதான் இருந்தது சார்.
என்னையா?
சார் நீங்களே நல்லா பார்த்துட்டு இருக்கீங்க. பணத்தை நான் வச்சிருக்கேன்னா அவர் வச்சிருக்காரா
யார் யாது உன் தோள் மேல சாச்சி வச்சிருக்க?
இவனுக்கு தெரிஞ்ச பணம் தான் சார் இது.
சார்? ஆரம்பத்திலிருந்தே என்ன உள்ள தள்ளுறேன்னு சொல்லிட்டே இருக்காரு சார் அவரு.
இல்ல சார், அவன் பொய் சொல்றான் சார். சார், மறுபடியும் என்ன நீங்க சஸ்பெண்ட் பண்ண போறீங்களா?
உன்னை சஸ்பெண்ட் எல்லாம் பண்ண போறது இல்ல,
ரொம்ப thanks sir.
உன்னை ஒரே அடியா உள்ள தூக்கி போட்டுறேன்.